ஓம் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவின் ஸ்ரீ சாயி சத்குரு வாணி பாகம் பன்னிரண்டு, சாய்பாபாவின் அருள்வாக்கு. இந்த உலகமே மாயை அப்படிங்கிற விஷயத்தால தான் கட்டுப்பட்டு இருக்கு. அதுக்குள்ள தான் மனுஷனும் கட்டுப்பட்டு வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான கஷ்டங்கள்ல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு கடவுள் நிறைய உபாயங்களை கொடுத்துருக்கிறார். ஏன் இந்த மாயையை படைச்சதுமே கூட கடவுள்தான். ஆனால் நல்லதையும் கெட்டதையும் மாற்றி மாற்றி நாம் பார்த்து வளர்ந்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் கட்டாயம். ஏன்னா நல்லதும் கெட்டதும் கலந்தது தான் உலகம். கடவுளால தான் அமிர்தத்தையும் படைக்கப்படுது, கடவுளால தான் விஷத்தையும் படைக்கப்படுது. ஒரு சில நேரங்களில் விஷம் கூட மருந்தா மாறுறது இல்லையா? அது போல தான் மாயைக்குள்ள சிக்கிக்கிறதுங்கிறது எல்லாராலையும் தவிர்க்க முடியாதது தான். ஆனால் அதுக்குள்ள சிக்கி வெளியே வரத்துக்கான முயற்சியை மனுஷன் எடுத்தா மட்டுமே அதில் இருந்து கற்றுக்கக்கூடிய பாடங்களை வச்சு வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க முடியும். மாயைக்குள்ள கட்டுண்டு அதுக்குள்ளேயே விழுந்துட்டாதான் அது பாழ் நரகமாக இருக்கும். ஜீவராசிகளை கடவுள் எப்பவுமே காப்பாற்றணும்னு தான் நினைக்கிறாரு. ஆனால் கடவுளை பிடிச்சிக்கிட்டு அவர் சொன்ன உபதேசங்களை கேட்டுக்கிட்டு கடவுளை மனசார நல்ல மனசோட துதிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிகளும் இந்த மாயையுடைய கட்டுக்குள் போய் அதிலிருந்து பாடத்தை கற்றுக்கிட்டு வெளியே வரத்தான் செய்யுது, வாழ்க்கையில ஜெயிக்கத்தான் செய்யுது. மாயை ஒரு ஒருத்தரையும் ஆட்டி படைக்கும். அது ஆட்டு விற்கிற மாதிரி தான் மனுஷன் ஆடி ஆகணும். அது போலவே இருந்தாலும் ஆனால் அதை கடவுள் மனசு வச்சா நம்மளை அதுக்குள்ள இருந்து வெளியில கொண்டு வர முடியும். ஏன்னா கடவுளுடைய ஆசீர்வாதம் இருந்தாதான் என்னை போல மகான்களை உங்களால் பார்க்க முடியும். உங்களுடைய நல்ல வினைகளின் பயன்கள் நிறைய இருக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன மாதிரியான குருவை தேர்ந்தெடுக்கிறீங்க? மாயையாகப்பட்டது தண்ணி மேலே பாசை மூடி இருக்கும்போது, ஒரு குளத்துல பாசையால் மூடி இருக்கும்போது கண்ணுக்கு தண்ணீர் புலப்படாது. அது போலத்தான் மாயை என்ன உங்களை நெருங்க விடாம தடுக்கும். ஆனால் அதை தாண்டி நீங்கள் கடவுளுடைய பாதையில் நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த பாசையாகப்பட்டதை கடவுள் விளக்குவாரு. நீரை கண்ணால் எப்படி காண முடிகிறதோ அது போலவே என்னுடைய இருப்பையும் உங்களால் நிச்சயமாக காண முடியும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உங்களுடைய சந்தேகத்தை எல்லாத்தையும் தவிடுபொடி ஆக்குவேன். மாயை உண்மையிலேயே என்ன வடிவத்தில் இருக்கும் தெரியுமா? அது உன் வடிவத்திலேயே தான் இருக்கும். அதனால் நீ அதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் அதை கண்டுபிடிக்கணும். உன்ன மாதிரியே உன்னுடைய தேகத்தை போலவே இருக்கும். உன்னுடைய உணர்வுகள், உன்னுடைய செயல்கள் எல்லாமே மாயையுடைய சொரூபமாக தான் இருக்கும். ஆனால் அதெல்லாத்தையும் தாண்டி நீ என்ன தியானிக்கும் போது எது சரி எது தப்பு அப்படிங்கிற தெளிவை கடவுளும் சரி உன் குருவாகிய நானும் சரி கண்டிப்பாக உனக்கு கொடுப்போம். நீ என்ன தியானிக்கிறதன் மூலமாக கண்டிப்பாக என்னை நீ உணர முடியும். இந்த மாயையினுடைய அந்த கட்டுக்குள்ளேருந்து வெளியே வர முடியும். உனக்கு நான் எப்போவுமே கவசம் போல இருப்பேன். ஒரு சின்ன குழந்தைக்கு எப்படி கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த குழந்தையோட தாயாகப்பட்டவள் கொசுவலை கட்டி குழந்தைய கொசு கடிக்காமல் பத்திரமா பார்த்துக்கிறாளோ, அதே மாதிரி தான் உன்னை பாவ வினைகள் சூழாம எந்த விதமான சங்கடங்களுக்குள்ளேயும் நீ சிக்கிக்காம நான் உன்னை காத்து ரட்சிப்பேன். என்னை ஸ்மரிக்காம என்னை அழைக்காம நீ எப்படி எப்படி நான் இதில் சிக்கியிருக்கேனேன்னு சொல்லி நீயே அதுக்கு தீர்வு காணணும்னு நினச்சியானா எப்படி சொல்லு? என்னை கூப்பிடு, என்னுடைய நாமத்தை சொல்லி ஜபம் பண்ணு, மனசை லேசாக வச்சுக்கோ, தியானம் பண்ணு. உனக்கு வேண்டிய எல்லாத்தையும் உன்னுடைய குருவா இருந்து நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். உனக்கு முன்னாலையும் பின்னாலையும் நான் நிழல் போல இருக்கிறேங்கிறத மட்டும் மறந்துடாத. உன்னுடைய பார்வையை என் மேலே வெய்யி. எப்போவுமே என்னுடைய கவனமும் என்னுடைய பார்வையும் என்னுடைய பக்தர்களாகிய உங்கள் மேலே எப்பவும் நீடிச்சு நிலச்சி இருக்கும். ஏன் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுங்கள். அனைத்தும் நிச்சயமாக நல்லதாகவே அமையும். இது உன்னுடைய சாயாகிய இந்த குருவினுடைய அருள்வாக்கு. நல்லதே நினை, நல்லதையே செய், நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.